வணக்கம். இப்போல்லாம் ஏஐ வச்சு கண்டென்ட் எழுதுறது ரொம்பவே சகஜமாகிடுச்சு இல்லையா? ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு. ஏஐ டிடெக்டர்கள் இத ரொம்ப சுலபமா கண்டுபிடிச்சிடுது. அப்போ ஏஐ எழுதின ஒரு விஷயத்த எந்த ஏஐ டிடெக்டராலையும் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி மாத்த முடியுமா? அப்படி ஒரு சோதனைய பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
இந்த கேள்விய நேரடியா உங்ககிட்டயே கேக்குறேன். ஏன்னா இதுதான் நாம இன்னைக்கு பேசிட்டு இருக்கிற விஷயத்தோட மையம். ஒரு எழுத்து மிஷின் எழுதுனதா இல்ல ஒரு மனுஷன் எழுதுனதான்னு கண்டுபிடிக்கிறது நாளுக்கு நாள் கஷ்டமாகிட்டே போகுது.
இப்போ இங்க பாருங்க. லெஃப்ட்ல இருக்கிறது ஒரு டிபிக்கல் ஏஐ எழுத்து. ரொம்ப நேரடியா ஒரு மாதிரி ரோபோ மாதிரி இருக்கு. ஆனா ரைட்ல இருக்கிறது அதே விஷயத்த சொல்ற ஒரு மனுஷன் எழுதுன மாதிரி இருக்கிற எழுத்து. இதுதான் பல ஏஐ யூசர்ஸ் சந்திக்கிற பிரச்சனை. அவங்களோட வேலையை ஏஐ எழுதுனதுன்னு முத்திர குத்திடுறாங்க.
சரி, வாங்க நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். அதாவது ஏஐனால உருவாக்குற கண்டென்ட்டை இந்த டிடெக்ஷன் டூல்ஸை எப்படி ஈஸியா கண்டுபிடிக்குதுங்கிற அந்த பெரிய சவாலை பத்தி பார்க்கலாம்.
ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், மார்க்கெட்டர்ஸா இருக்கட்டும், இல்ல கண்டென்ட் கிரியேட்டர்ஸா இருக்கட்டும், அவங்க ஏஐய ஒரு ஆரம்பகட்ட உதவிக்கு மட்டும் பயன்படுத்தி இருந்தா கூட அவங்க வேலை ஏஐன்னு ஃபிளாக் ஆகுறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்போ இதுக்கு ஒரு தீர்வு இருக்கா? இந்த ஆய்வுல அதுக்கு ஒரு தீர்வு இருக்கலான்னு சொல்றாங்க. அதாவது இந்த மாதிரியான பிரச்சனைக்காகவே ஒரு புது வகையான டூல்ஸ் வந்திருக்கு.
ஏஐ ஹியூமனைசர்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? ரொம்ப சிம்பிள். ஏஐ எழுதின டெக்ஸ்ட வாங்கி அதை ஒரு மனுஷன் எழுதுனா எப்படி இருக்குமோ அப்படி மாத்தி கொடுக்கற ஒரு டூல். இந்த டெஸ்ட்ல நாம பார்க்க போறது Tenorshare A I Bypass அப்படிங்கிற ஒரு டூலை தான்.
ஓகே, இப்போ நேரா டெஸ்டுக்குள்ள போலாம். முதல்ல இந்த டூலை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி என்ன நிலைமைன்னு பார்த்துடலாம். அதாவது ஏஐ மாடல்கள் கொடுக்கற டெக்ஸ்ட இந்த டிடெக்டர்ஸ் எப்படி மதிப்பிடுதுன்னு பார்க்கலாம். இந்த சோதனையோட முதல் கட்டம் ரொம்ப சிம்பிள், ரெண்டே ஸ்டெப் தான். முதல்ல மூணு வேற வேற ஏஐ மாடல்களை வச்சு ஏஐ ஏஜென்ட்ஸ் பத்தி எழுத சொல்றோம். ரெண்டாவது, அந்த டெக்ஸ்ட ரெண்டு பாப்புலரான டிடெக்டர்ல போட்டு செக் பண்றோம். அவ்வளோதான். இந்த டெஸ்ட்டை ரொம்ப வெளிப்படையா செய்யறதுக்காக என்னென்ன டூல்ஸ் யூஸ் பண்ணினோம்னு இங்க லிஸ்ட் பண்ணிருக்கோம். டெக்ஸ்ட் உருவாக்க ChatGPT, Grok, பின்ன Claude use பண்ணிருக்கோம். அதை செக் பண்றதுக்கு ஒரிஜினாலிட்டி டாட் ஏஐ மற்றும் ஜீரோ ஜிபிடிங்கிற ரெண்டு முக்கியமான டிடெக்டர்ஸை எடுத்திருக்கோம்.
இப்போ ரிசல்ட்ஸ் பாருங்க. இது ஹியூமனைஸ் பண்றதுக்கு முன்னாடி எடுத்த ஸ்கோர்ஸ் பாத்தீங்களா? எல்லா ஏஐ மாடல்ஸ் எழுதுனதும் கிட்டத்தட்ட நூறு சதவீதம் ஏஐன்னு டிடெக்ட் ஆகியிருக்கு. இந்த டிடெக்டர்ஸ் எவ்ளோ ஈஸியா ஏஐ கண்டென்ட்டை கண்டுபிடிக்குதுன்னு இதுல இருந்து தெரியுது.
அப்போ விஷயம் ரொம்ப கிளியர். பேஸ்லைன் செட் ஆயிடுச்சு. இந்த கண்டென்ட் எல்லாமே நூத்துக்கு நூறு ஏஐன்னு ரொம்ப சுலபமா தரப்படுது.
சரி, இப்போதான் உண்மையான மேஜிக்கே நடக்க போகுது. அதே டெக்ஸ்ட நம்ம ஹியூமனைசர் டூல் வழியா அனுப்பி திரும்பவும் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். என்ன நடக்குதுன்னு பாப்போமா?
இங்கதான் கதையில ஒரு திருப்பம். முன்னாடி ஜெனரேட் பண்ண அதே ஆர்டிகிள்ஸ இப்போ அந்த டெனோர்ஷேர் டூல்ல போட்டு ப்ராசஸ் பண்ணி திரும்பவும் அதே டிடெக்டர்ஸ்ல செக் பண்றோம். இப்போ இந்த ரிசல்ட்ஸ பாருங்க, அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. முன்னாடி பார்த்த ஸ்கோருக்கும் இப்போ பாக்குற ஸ்கோருக்கும் எவ்ளோ பெரிய வித்தியாசம் பாத்தீங்களா? நம்பவே முடியல.
ஒரிஜினாலிட்டி டாட் ஏஐல பாருங்க, தொண்ணூத்தொம்போது சதவீதம் ஹியூமன்னு காட்டுது. எங்க நூறு சதவீதம் ஏஐ, எங்க தொண்ணூத்தொம்போது சதவீதம் ஹியூமன். ஒரு முழுமையான மாற்றம்.
அதோட ஜீரோ ஜிபிடில பாருங்க, பூஜ்ஜியம் சதவீதம் ஏஐ. அதாவது இது முழுக்க முழுக்க ஒரு மனுஷன் எழுதுனது மாதிரி ஆகிடுச்சு. இந்த குறிப்பிட்ட டெஸ்ட்ல இந்த டூல் எவ்ளோ பவர்ஃபுல்னு இதுவே ஒரு நல்ல உதாரணம்.
சரி, இதெல்லாம் ஓகே. இதனால என்ன சொல்ல வர்றோம்? இந்த ரிசல்ட்ஸோட உண்மையான அர்த்தம் என்ன? வாங்க, அத பத்தி யோசிக்கலாம்.
இங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட். கடைசியா அந்த ஹியூமனைஸ் பண்ண டெக்ஸ்ட ChatGPT கிட்டேயே கொடுத்து இது எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அது என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? இது ஒரு மனுஷன் எழுதுன மாதிரி சூப்பரா இருக்கு, பத்துக்கு எயிட் பாயிண்ட் டூ மார்க் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கு. அப்போ இந்த சோதனையில இருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? ஆரம்பத்துல நூறு சதவீதம் ஏஐன்னு இருந்த டெக்ஸ்ட் ப்ராசஸ் பண்ணதுக்கு அப்புறம் மனுஷன் எழுதுன மாதிரி மாறிடுச்சு. ஸ்கோர்ஸ் நூறு சதவீதத்துல இருந்து ஜீரோ சதவீதம் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. கடைசியா எந்த ஏஐ அதை எழுதுச்சோ அதே ஏஐ இத மனுஷன் எழுதுனதுதான் அன்னு சொல்லிருக்கு.
இந்த முழு விளக்கத்தையும் ஒரு முக்கியமான கேள்வியோட முடிக்கலாம். ஏஐ எழுதுறதுக்கும் மனுஷன் எழுதுறதுக்கும் நடுவுல இருக்கிற கோடு மெல்ல மெல்ல மங்கிக்கிட்டு வருது. இப்படி ஒரு சூழ்நிலையில எது ஒரிஜினல், எது உண்மையான எழுத்துன்னு நம்ம எப்படி முடிவு செய்ய போறோம்? யோசிச்சு பாருங்க.